Oh, monkey? Where is it? Sarılar var ya, tam önlerine bak. Bak kafasını böyle böyle.
தெரியுதுங்களா? அந்த பக்கம் பின்னாடி ஒரு மலைக்கு அடியிலேருந்து எல்லாம் போட்டு வெளியில் வருது. திரும்ப எல்லாம் உள்ளே அது வழியாக தான் போகுது. ஸோ அது உள்ளே வந்தோம்னா இது ஒரு பேக் வாட்டர்ஸ் மாதிரி, பட் ஆனால் இதுவும் கடல் தான். சுற்றி எல்லா பக்கமும் மலை, அப்படியே ஆல்ரவுண்டு சரௌண்டட் பை மலை. இதுக்கு நடுவில் அலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கடல் தண்ணி அழகாக உள்ளே வந்து செட்டில் ஆகிடுச்சு. அந்த டனல் வழியாக தான் தண்ணி இந்த பக்கம் வருது. வந்து இந்த பக்கம் அப்படியே ஒரு பேக் வாட்டர் மாதிரி ஸ்டே ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு அமைதியான இடம். ஓகே, இதில் வந்து கயாக்கிங் பண்ணுறாங்க, பேம்பு போட்டிங் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸ்லாம் கயாக்கிங் சூப்பராக பண்ணுறாங்க. நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழியே இல்லை. ஓகே.
தெரியுதா? அந்த மலைக்கு அடியில இருந்து தான் போட்டெல்லாம் வெளியில் வருது.
Trên cầu cảng thì đến số số tám thì đến bơi thì trèo luôn, còn ai lên đấy lấy hỏi mà cái ét chạy đấy được. Ờ. Cái cái ồ thì toàn gì thôi.